Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த ஊட்டமளிக்கும் உணவுகள் மூலம் உணர்வின்மைக்கு குட்பை சொல்லுங்கள். ஒரு சிலருக்கு அடிக்கடி கைகள் மற்றும் கால்கள் மரத்து போகும். இப்படி மரத்து போகும் போது கை, கால்களை அசைக்க முடியாது. ஒருவருக்கு கை, கால்கள் அடிக்கடி மரத்து போகிறது என்றால், அவரது உடலில் இரத்த ஓட்டம் சரியாக இல்லை என்று அர்த்தம். உடலுறுப்புக்கள் எவ்வித தடையுமின்றி சரியாக செயல்பட வேண்டுமானால், உடலில் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருந்தால் தான் உறுப்புகளின் செயல்பாட்டிற்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். மோசமான இரத்த ஓட்டமானது இதயம், சிறுநீரகம் மற்றும் நுரையீரல் போன்றவற்றில் பிரச்சனைகளை வரவழைத்துவிடும். சரி, உடலில் இரத்த ஓட்டம் சரியாக இல்லை என்பதை ஆரம்ப கட்டத்தில் எப்படி அறிவது என்று கேட்கலாம். எப்போது ஒருவருக்கு அடிக்கடி தசை பிடிப்புகள், வலி, கை அல்லது கால்கள் மரத்து போவது, செரிமான பிரச்சனைகள் மற்றும் கை அல்லது கால்கள் மிகவும் ஜில்லென்று இருப்பது போன்ற அறிகுறிகளை சந்திக்கிறார்களோ, அவரது உடலில் இரத்த ஓட்டம் மோசமாக உள்ளது என்று அர்த்தம். உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க மருந்துகள் உதவுகின்றன. இருப்பினும் ஒரு சில உணவுகளும் உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவி புரிகின்றன. இப்போது அந்த உணவுகள் எவை என்பதை காண்போம். கடல் மீன்கள். மீன்களில் ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் அதிகம் உள்ளன. இந்த அமிலங்கள் தமனிகளில் இரத்தம் உறைவதை தடுக்கின்றன மற்றும் இரத்த அழுத்தத்தை பராமரிக்க உதவுகின்றன. இதன் விளைவாக உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். சால்மன், கானாங்கெளுத்தி, சூரை மற்றும் ட்ரவுட் போன்ற மீன்களில் ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக உள்ளன. சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களில் உள்ள சிட்ரிக் அமிலம் உடலுக்கு பலவிதமான நன்மைகளை அளிக்கின்றன. மேலும் சிட்ரஸ் பழங்களில் நோயெதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும் வைட்டமின் சி அதிகமாக உள்ளன. இதில் உள்ள சிட்ரிக் அமிலம் இரத்தம் உறைவதைத் தடுத்து, உடலில் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்க உதவி புரியும். எனவே உடலில் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்க வேண்டுமானால், ஆரஞ்சு, திராட்சை, எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்களை உணவில் அடிக்கடி சேர்த்து வாருங்கள். நட்ஸ். நட்ஸ்கள் மிகச்சிறந்த ஸ்நாக்ஸ். நட்ஸ்களை உட்கொண்டு வந்தால் இதய ஆரோக்கியம் மேம்படும். ஏனெனில் நட்ஸ்களில் மக்னீசியம், பொட்டாசியம், அர்ஜினைன் மற்றும் கால்சியம் போன்றவை ஏராளமான அளவில் நிறைந்துள்ளன. இதில் இருக்கும் அர்ஜினைன் நைட்ரிக் அமிலத்தை உற்பத்தி செய்து, இரத்த நாளங்களை விரிவடையச் செய்ய உதவி புரிந்து, இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்க வழிவகை செய்கிறது. ஆகவே மோசமான இரத்த ஓட்டத்தை கொண்டவர்கள் வால்நட்ஸ், பாசில் நட்ஸ், முந்திரி, பாதாம் போன்றவற்றை ஸ்நாக்ஸாக எடுப்பது நல்லது.
வெங்காயம் மற்றும் பூண்டு. இரத்த அழுத்தம் மற்றும் இதய ஆரோக்கியம் இரண்டும் ஒன்றோடொன்று தொடர்பு கொண்டுள்ளது. அதேபோல் வெங்காயம், பூண்டு ஆகிய இரண்டும் இவற்றை ஆரோக்கியமாக பராமரிக்க உதவுகிறது. இதற்கு இவற்றில் உள்ள சல்பர் தான் காரணம். இது இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், இரத்த ஓட்டத்தை பராமரிக்கவும் உதவுகிறது. குறிப்பாக வெங்காயத்தில் உள்ள ஆக்சிடென்ட் மற்றும் பிளேவோனாய்டுகள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.